வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் திருநீற்று புதன் சிறப்பு திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் திருநீற்று புதன் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலமாக கருதப்படும் இறைவன் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் நாற்பது நாட்கள் விரதம் இருந்து தவக்காலம் மேற்கொள்கின்றனர். சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை கத்தோலிக்க தேவாலயத்தில் திருநீற்று புதனை முன்னிட்டு அதிகாலை நடந்த ஆண்டு குருத்தோலை ஞாயிறு அன்று தென்னை ஓலையால் வேயப்பட்ட குருத்தோலைகளை தேவாலயத்திற்கு கொண்டு வந்து அதனை எரித்து திருநீறாக கிறிஸ்தவர்களின் நெற்றியில் பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் திருநீறு வைத்து சிறப்பு திருப்பலி நடத்தினார். இதில் சேத்துப்பட்டு லூர்து நகர், நிர்மலா நகர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.